الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان الى يوم الدين أما بعد الكريات نستقول الحلي السلام عليكم ورحمة الله وبركاته دواء حييت كل இந்த சந்தர்ப்பத்திலே துவாவை பற்றி அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன் இபாதத்துக்களிலே மிக சிறந்த ஒரு இபாதத்தாக குரான் துவாவை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி தருகிறது அல்லாஹுதாலா எங்களை படைத்த நோக்கம் அவனுக்கு அடிமைகளாக கட்டுப்பட்டு வணங்கி வாழ்வதுதான் எங்களுடைய படைப்பின் நோக்கம் ஒமா ஜின்சில் நான் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கின்றேன் என்பது மனித ஜின் வர்க்கம் படைக்கப்பட்டதற்கான நோக்கங்களில் மிக முக்கியமானது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும் அந்த தான் இபாதத்துக்கள் முழு வாழ்வும் இபாதத் என்ற கோட்பாடு தான் எங்களுடைய இஸ்லாமிய கோட்பாடு என்பதும் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட உண்மை தொழுகை நோன்பு ஜக்கான் ஹஜ் குரான் திலாவத் திக்கர் அவுராத் இப்படியான கிரியைகள் மாத்திரம் அல்ல மாற்றமாக எங்களுடைய கொடுக்கல் வாங்கல் தொழில் சார் நடவடிக்கைகளாக இருக்கலாம் குடும்ப வாழ்வாக இருக்கலாம் சமூக வாழ்வாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் இவைகள் எல்லாம் சேர்ந்ததுதான் இபாதத் இந்த எல்லா விடயங்களிலும் குரான் சுன்னா எங்களுக்கு எப்படி வழிகாட்டி இருக்கின்றது என்பதை நாம் விளங்கி அதனை எங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற பொழுது முழு வாழ்வும் இபாதத்தாக மாறுகின்றது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும் அன்புக்குரிய சகோதரர்கள் அந்த வகையில் துவாவும் மிக முக்கியமான ஒரு இபாதா சல்ல அலிசல்லம் அவர்கள் சொன்னார்கள் துஆ அல்லாவிடத்திலே நாங்கள் பிரார்த்திப்பது துவா கேட்பது அது அதுவே ஒரு வணக்கம் என்று சொல்லிவிட்டு துவா சம்பந்தமான குரான் வசனங்களில் கொலு ரவுனி அஸ்தஜ் விளக்கும் நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தியுங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் என்னிடத்திலே பிரார்த்தியுங்கள் நான் உங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அல்லஹுனாலா அடுத்தது சொல்கின்றான் யார் எனக்கு வழிபடாமல் என்னிடத்திலே பிரார்த்திக்காமல் பெருமை அளிக்கின்றார்களோ அவர்கள் விழிவடைந்த நிலையில் நரகம் செல்வார்கள் என்று அல்லாஹுரானிலே சொல்லுகின்ற அந்த வசனத்தையும் சல்லாக அழைவு செல்லும் அவர்கள் சொன்னார் இந்த இடத்திலே மிகவும் அபாயமான ஒரு எச்சரிக்கையை அல்லா தாலா எங்களுக்கு சொல்கிறார் சஜி விளக்கும் நீங்கள் என்னிடத்திலே பிரார்த்தியுங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் கபுள் செய்கின்றேன் அவனை அவற்றை அங்கீகரிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய வழிபடுவதிலே அல்லது என்னிடத்தில் பிரார்த்திப்பதில் யார் பெருமை அடிக்கந்தார்களோ அவர்கள் இழிவடைந்த நிலையில் நரகம் செல்வார்கள் என்றும் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா ஒரு பெரிய உண்மையை சொல்கிறார் அல்லாவுக்கு வழிபடுவதில் அல்லாஹ் ரப் நாங்கள் அடிமை என்பதை நிரூபிப்பதில் மிக முக்கியமான ஒன்றுதான் இபாத துவா என்பது நூறு வீதம் அல்லாவிடத்திலே எங்களுடைய அடிமைத்துவத்தை நாங்கள் நிரூபிக்கின்ற இடம் நூறு வீதம் அல்லாஹு எங்களுடைய ரப் அவரிடத்திலே தான் நாங்கள் முழுமையாக தங்கி இருக்கின்றோம் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு இபாதத்தை தான் எங்களுடைய இந்த துவா எனவே யார் அந்த துவாவை கேட்காமல் இருக்கிறார்களோ யார் அந்த விவாதத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்கள் பெருமை அளிப்பவர்கள் தன்னுடைய அபூதியத்தை தன்னுடைய அடிமைத்தனத்தை நிரூபிப்பதற்கு விரும்பாதவர்கள் அதனால் அவர்கள் வெளிவடைந்த நிலையிலே நரகம் செல்வார்கள் என்று அல்லஹு தாலா எச்சரிக்கையாக சொல்கிறார் அந்த வகையில் துவா என்பது அல்லாஹ் நான் என்பதை முழுமையாக நிரூபிக்கின்ற ஒரு நான் நூறு வீதம் எல்லா விடயங்களிலும் அல்லாவிலே தங்கி இருக்கின்றேன் என்பதை நூறு வீதம் நிரூபிக்கின்ற ஒரு இபாதத்து தான் துவா என்பது ஒரு ஹதிசின் புதுசியிலே அல்லாஹ் கூறுவதாக அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்னுடைய நான் அநியாயம் செய்வதை எனக்கு நான் ஹராமாக்கி இருக்கிறேன் நான் யாருக்கும் அநீதி உழைக்க மாட்டேன் அநியாயம் செய்ய மாட்டேன் அதே போன்று உங்களுக்கும் நான் அதனை ஹராமாக்கி இருக்கின்றேன் உங்களுக்கு மத்தியில் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அநியாயம் இழைக்க வேண்டாம் அநீதியாக நடந்து கொள்ள வேண்டாம் யா இவாதி என்னுடைய அடியார்களே கொல்லுக்கும் வாழ் இல்லாமன் என்னுடைய அடியார்களே நீங்கள் எல்லோரும் வழிகேட்டிலே இருக்கிறீர்கள் பாதை தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறீர்கள் நான் வழிகாட்டியவர்களை தவிர எனவே உங்களுக்குரியர் வழியை என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள் நான் உங்களுக்கு நேரான வழியை காட்டுவேன் என்னுடைய அடியார்களே நீங்கள் எல்லோரும் ஆடை இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள் நான் ஆடை கொடுத்தவர்களை தவிர எனவே என்னிடத்திலே உங்களுடைய ஆடைகளை கேளுங்கள் நான் உங்களுக்கு ஆடை அடைவிப்பேன் என்னுடைய அடியாளிகளில் நீங்கள் எல்லோரும் பசியோடு இருக்கிறீர்கள் பசித்தவர்களாக இருக்கிறீர்கள் நான் உணவளித்தவர்களை தவிர எனவே என்னிடத்திலே உங்களுடைய உணவை நீங்கள் கேளுங்கள் நான் உங்களுக்கு உணவளிக்கின்றேன் என்று ஒரு நீண்ட ஹதீஸ் புதிசியிலே அல்லாஹ் கூறுவதாக ரசூதுல்லாஹி சங்கல்லாம் அலைவி செல்லம் அவர்கள் கூறுகிறார் இந்த ஹதீஸ் புதிசியும் எங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு பேருண்மை மனிதர்களாகிய நாம் മു അങ്ങി എം കേട്ടു കൊടുത്ത അണിയാൻ എന്നെ പറ്റി കേട്ടാൽ நபியை நீங்கள் சொல்லுங்கள் நான் அவர்களுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறேன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன் எனவே என்னிடத்திலே அவர்களை பிரார்த்திக்க சொல்லுங்கள் அவர்கள் என்னிடத்திலே அவர்களுடைய அவர்கள் நேரான வழியிலே இருப்பார்கள் என்று அல்லா சொல்கிறார் இந்த வசனங்கள் நோன்பை பற்றி சூரா பக்கராவிலே சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுதுதான் அதனுடைய முடிவிலே அல்லாஹு தாலா இந்த வசனத்தை சொல்லுகின்றார் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த வசனத்துக்கு ஒரு சபபு நுசூல் இருக்கிறது அந்த வசனம் இறங்கியதற்கு ஒரு காரணம் இருக்கிறது நாட்டுப்புறத்தை சேர்ந்த அரபிகள் ரசூல் லாய் சதல்லா ஹரிவு செல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரே அல்லாஹு தாலா எங்களுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறானா அவனோடு நாங்கள் சம்பாசிக்க முடியுமா அவனோடு நாங்கள் சம்பாசனை செய்து நேரடியாக பேச முடியுமா அல்லது தூரத்தில் இருக்கிறான அவனை சப்தமிட்டு நாங்கள் அழைக்க வேண்டுமா என்று கேட்ட பொழுதுதான் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபியை நீங்கள் சொல்லுங்கள் நான் மிகவும் அருகாமையில் இருக்கின்றேன் என்னிடத்திலே கேட்க சொல்லுங்கள் என்னை நம் ஈமான் கொள்ள சொல்லுங்கள் என்று அல்லாவது அந்த வசனத்திலே சொல்லுகின்றார் சகோதரர்களே துவாரா கேட்பது என்பது அல்லாவிடத்திலே எங்களுடைய பெற்றுக்கொள்வது என்பது ஒரு உயர்ந்த இமாதம் எங்களுடைய அடிமைத்துவத்தை நிரூபிக்கின்ற ஒரு இமாதம் நூறு வீதம் அல்லா எங்களுடைய ரப் அவரிடத்திலே தான் நாங்கள் தேவையுள்ளவர்கள் என்பதை நாம் பறைசாட்டுகின்ற ஒரு வணக்கம் தான் துவா என்பது இந்த துவா ரெண்டு வகையிலும் இருக்கிறது பொதுவாக நாம் துவா என்பதன் மூலமாக விளங்குவது ஏதாவது எங்களுக்கு தேவைகள் வந்தால் அப்படி அப்படியே ரெண்டு வகையான துவா இருக்கிறது ஒன்று எங்களுடைய வணக்கங்கள் தொழுகையாக இருக்கலாம் ஹஜ்ஜாக இருக்கலாம் நோன்பாக இருக்கலாம் இவைகள் எல்லாமே பிரார்த்தனைதான் வணக்க வழிபாடுகளின் வகையில் வந்த துவாக்கள் இந்த துவாக்கள் நாங்கள் தொழுகையிலே முழுமையாக அல்லாவிடத்திலே எங்களுடைய அடிமைத்துவத்தை நிரூபிப்பதற்காக சக்வீரை கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் பிரார்த்தனைகள் மூலமாக எங்களுடைய அடிமைத்துவத்தை நாங்கள் நிரூபிக்கின்றோம் அல்லாவோடு நாங்கள் சம்பாசிக்கின்றோம் وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين نان إني قريت رجغري نوكي نُوْرِيَ مغتي نان تربي ذكري نان قال الله إنري طلغي إنري நான் அறுத்து பயிரிடுபவைகள் இவைகள் எல்லாம் அல்லாவுக்கே என்னுடைய என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாவுக்கே என்று அல்லாவுக்கு முன்னால் நான் அடிமை என்பதை நிரூபித்து விட்டு நாங்கள் அல்லாவோடு உரையாடுகிறோம் அதிலே நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் அல்லாவை நாங்கள் துதிக்கிறோம் துணிக்கிறோம் இப்படியான பிரார்த்தனைகள் மூலமாக அல்லாவோடு நாங்கள் உரையாடுகின்ற சம்பாசனை செய்கின்ற ஒரு வகையான இருக்கிறது இது இரண்டாவது வகை இருக்கிறது அல்லாவிடத்திலே எங்களுடைய ஒன்றில் ஒரு நலவை அல்லாவிடத்திலே கேட்பது அல்லது ஒரு கெடுதியிலே இருந்து அல்லாவிடத்தில் பாதுகாவல் தேடுகிறது இந்த ரெண்டு வகையான துவாக்களிலும் ஈடுபடும்படி குரான் எங்களை நோக்கி அழைப்பு விடுகிறது சல்லாஹு அலிவு செல்லம் அவர்கள் எங்களை தூண்டி இருக்கிறார்கள் என்பதே வணக்கம் என்பதை சல்லல்லாஹு அலிவசல்லம் அவர்கள் சொன்னார் அதை தாண்டி இன்னும் ஒரு ஹதீஸ்லே வருவான சல்லல்லா அலிவு செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அலை யார் அல்லாவிடத்திலே பிரார்த்திக்கவில்லையோ துவா கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களோடு கோபப்படுகிறார்கள் அல்லாவிடத்திலே நாங்கள் பிரார்த்திக்கவில்லை என்றால் அதனுடைய பொருள் என்னுடைய காரியத்தை நானே சாதிப்பேன் என்கின்ற ஒரு தைரியம் எங்களிடத்திலே வந்திருக்கிறது அது அல்லாவுடைய கோபத்தை உண்டாக்கக்கூடியது அந்த வகையில்தான் அன்புக்குரிய சகோதரர்களே நாம் பல தேவைகளோடு இந்த உலகத்திலே வாழ்பவர்கள் நோயோடு வாழ்கிறோம் பல சோதனைகள் எங்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன பல நெருக்கடிகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் நபிமார்கள் கூட அவர்களுடைய இத்தகைய சோதனைகள் கஷ்டத்தின் பொழுது அவர்கள் சுயமாக தைரியமாக எங்களால் சாதிக்க முடியும் என்று ஒற்றை காலில் நிற்கவில்லை மாற்றமாக அவர்களும் தங்களுடைய தேவைகளை சொல்லி அல்லாவிடத்திலே பிரார்த்தித்தார் அந்தக்குரிய சகோதரர்களில் நோய் வந்த பொழுது அயோ அலி சலாம் அவர்கள் அல்லாவிடத்திலே நான் முறையிட்டார் நீண்ட காலம் அவர்கள் பொறுமையாக இருந்தால் அவருடைய எல்லா பிள்ளைகளும் மரணித்து போனாள் அவளுடைய சொத்துக்கள் முழுமையாக இழக்கப்பட்டது நீண்ட காலத்துக்கு பிறகு அவர்கள் அல்லாவிடத்திலே பிரார்த்தித்தார்கள் இறைவா எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது இனி மசனிர் நீ தான் இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கமுள்ளவன் என்று அல்லாவிடத்திலே பிரார்த்தித்த பொழுது அய்யூப் அலிசலாம் அவர்களுடைய நோயை அல்லாஹு குணப்படுத்தினான் ஜக்கரே அலிசலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத பொழுது அல்லாவிலே பிரார்த்தித்தார்கள் என்னை என்னை நீ தனியாக விட்டுவிடாதே நீ சிறந்த வாரிசுகளை கொடுக்கக்கூடியவன் என்று அல்லாவிடத்திலே பிரார்த்தித்தார்கள் அல்லாஹு தாலா ஜக்கரி அலி இஸ்லாம் அவர்களை அவர்களை கொடுத்தான் யூனுஸ் நபி அவர்கள் கடலிலே மீனிலே சிக்கி தவித்த பொழுதும் அவர்கள் அல்லா பிரார்த்தித்தார்கள் அந்த கஷ்டத்தில் இருந்து நிவர்த்தி செய்தார் அன்புக்குரிய சகோதரர்களே சல்லல்லா அலி வசல்லம் அவர்கள் பதிலிலே வெற்றி கொண்டி அல்லா விடத்திலே பிரார்த்தித்த பொழுதும் அல்லாஹு தாலா சல்லல்லா அலி வசல்லம் அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான மலக்குமார்களை கொடுத்து அந்த பிரார்த்தனையை கபூல் செய்தார் அந்த வகையில் நாங்களும் பல தேவைகளோடு இருக்கின்றவர்கள் அல்லவிடத்திலே நாம் பிரார்த்திப்போம் அல்ல நிச்சயமாக இவருடைய பிரார்த்தனையை கபூல் செய்வான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு நாங்கள் இது உருவாகக்கூடிய நேரம் நாம் இந்த படித்தவத்தை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் செல்லதாரி சில மருன்னா நல்ல சாயினை இந்த ஆவத்துடன் துறத் ஒரு நோன்பாடி நோன்பு திறக்கின்ற நேரம் கேட்கின்ற துவா நிராகரிக்கப்பட மாட்டான் எனவே எங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாவடத்திலே நாங்கள் ஒப்புவித்து அவனுடைய வரக்கத்தை அவனுடைய அருளை பெற்றுக் கொள்வதற்கு அவ்வளவு தலைமையெல்லோருக்கும் அருள் பாடிப்பான